ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தல் பிரச்சார கூட்டம் திருகோணமலை மாவட்டத்தில் முன்னெடுப்பு. Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் ஏற்பாட்டில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தல் பிரச்சார கூட்டமானது கிழக்கு மாகாணம் பூராகவும் ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக திருகோணமலை மாவட்டம் ஈச்சிலம்பற்று பிரதேசத்தை மையப்படுத்திய பிரச்சார கூட்டமானது பூமரத்தடிச்சேனை கிராமத்தில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைவருமான சிவசந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. நடைபெறவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பதன் ஊடாக கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் நிலைபேறான அரசியல் அதிகார இருப்பை மீட்டெடுத்து பொருளாதார நலிவு நிலையற்ற வளமான வாழ்வை எதிர்கால சந்ததிக்கு உருவாக்கி கொடுக்கும் உயரிய அரசியல் கொள்கையின் அடிப்படையிலான கட்சியின் ஒருமித்த தீர்மானத்தின் அடிப்படையில் கட்சி கட்டமைப்பு ஊடாக தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளானது முனைப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதேச மற்றும் கிராமிய மட்ட கட்டமைப்புகளால் ஜனாதிபதி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வெற்றியை உறுதிப்படுத்தும் கூட்டத்தொடர்களானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கடந்த 11ஆம் திகதி அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் பிரதான பங்கு பற்றலுடன் மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமானது நடைபெற்றிருந்ததோடு அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டம் ஈச்சிலம்பற்று பிரதேசத்தை மையப்படுத்திய தேர்தல் பிரச்சார கூட்டமானது பல்லாயிரக்கணக்கான மக்களின் பங்கு பற்றலுடன் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
பிராந்தியத்திலே அதிகாரம் என்றால் மாகாண சபை முறைமை மாத்திரம்தான். அதைத்தான் பிராந்தியமும் அல்லது சர்வதேசமும் அழுத்துகிறது, அதை செய்யுங்கள் என்று. அந்த நிலைமை வருகிற பொழுது எங்களுடைய பிள்ளைகள் அழிந்தார்கள், எங்களுடைய கல்வி அழிந்தது, பொருளாதாரம் அழிந்தது, போட்டுகள் அழிந்தது, எத்தனை உயிர்கள் அழிந்தோம். இவற்றுக்கெல்லாம் தீர்வா இருக்கிற எங்களுக்கு உரித்தான விஷயம், நாங்கள் சிந்திய ரத்தத்தை கிடைத்த ஒரு சொத்து அது, அதை யாரும் பங்கு வைக்க முடியாது. அதை நாங்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும், அதை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தூர நோக்கம் இலக்காக இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் சுமந்திரன் போன்ற கோதாசன் ஐயா அவர்களுக்கெல்லாம் தெரியாது. ஏனென்றால் பொறுப்போடு சொல்கிறேன், எத்தனை உடலங்களை தூக்கி தாட்டிருக்கிறோம், எத்தனை உடலங்களை புதைப்பதற்கு கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறோம். 93ஆம் ஆண்டு கந்தளாய் ஓரத்தால் வந்து அப்படியே எல்லைப்புறங்களாக நடந்து சென்றிருக்கிறோம். இங்கு ஈச்சிலம்பற்று, இலங்கை துறை முகத்துவாரம், கூனித்தீவு போன்ற பகுதிகளிலே எத்தனையோ கண்ணீரை பார்த்திருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் ஈட்டிலே கிடைத்த ஒன்றுமே இல்லை. ஆனாலும் 2008ஆம் ஆண்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மாகாண சபை அதிகாரத்தை பலப்படுத்தி வருவதற்கு அதுவும் இடையிலே நட்டாடலே கைவிட்டு போனது. இப்படி நாங்கள் சரியாக திட்டமிட்டு அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் சமூகமாக மாற வேண்டும். மக்கள் ஆணையை பெற்று வெறுமனே கொழும்பிலேயும் அங்கேயும் இங்கேயும் நித்திரை கொண்டு விட்டு போகிற பணி அல்ல அரசியல் பணி. இந்த மக்களுடைய, ஏழை மக்களுடைய உயர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். இந்த ஏழை மக்கள் தாங்கள் சேர்த்து வைத்து வருகிற பொருளாதாரத்தை மீண்டும் மீண்டும் அதை பொருளாதாரம் ஆக்குவது எப்படி, அந்த காசை அதுக்குள்ளே சுத்த வைப்பது எப்படி, இங்கு நாங்கள் வர்த்தகத்தை உயர்த்த முடியும், வேலைவாய்ப்பை உயர்த்த முடியும். பிள்ளைகள் படித்து கல்வியை உயர்கிற பொழுது அவர்கள் மட்டக்களப்புக்கோ அல்லது கிண்ணியாவுக்கோ அங்கு செல்லாமல் எப்படி பயிற்சியை பெற்றுக் கொள்ள முடியும், அல்லது இங்கு எப்படி தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்று சிந்திக்க வேண்டும். மாறாக 70 வருடங்களாக 80 வருடங்களாக தொடர்ந்தும் சொல்லுகிற அதே பல்லவியை மீண்டும் மீண்டும் இந்த மண்ணிலே சொன்னால் யார் இந்த மண்ணை நம்பி வாழ்வது? 5000 10,000 வரலாறை கொண்ட எங்களுடைய மக்கள் வெறும் 400 500 வருடங்களுக்குள்ளே வந்தவர்கள் ஆக்கிரமித்து வளர்ந்து போகிற நிலைமையை பார்த்து கண்ணீர் வரும், இதயம் வலிக்கும். அரசியல் என்றால் ஒரு கணக்கு வழக்கு இருக்க வேண்டும். எத்தனை வாக்குகள் எங்கு அளிக்கப்பட இருக்க வேண்டும். ஆகையால் வாக்களிப்பிலும் தனித்துவம் வேண்டும். வாக்கை அழித்துவிட்டு பேரம் பேசல் இல்லாமல் விடுகிற வாக்கு செல்லா காசான வாக்கு, அல்லது சங்கு சின்னத்துக்கு அளிப்பது போல வாக்குத்தான் அது. சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே மாகாண சபை சட்டம் வந்த பொழுது அதை பின்னுக்கு போட சொன்னதை இந்த சர்வதேசம் பார்க்கவில்லையா? வடபகுதியை உருவாக்கி விக்னேஸ்வரன் அவர்கள் ஊழல் லஞ்ச விசாரணை நடத்திய பொழுது சர்வதேசம் பார்க்கவில்லையா? இப்பொழுதோ ஒரு தலைவரும் எழுந்து நின்று இவருக்குத்தான் ஆதரவளிக்கிறோம் என்று நெஞ்சு நிமித்தி சொல்ல முடியாத சூழல் இருக்கிறதே, அதை சர்வதேசம் பார்க்கவில்லையா? ஏன் அப்படி சொன்னால் உங்களோட பலவீனம், உங்களோட தலைமைத்துவ போட்டி, உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. பாவம் இந்த அப்பாவி மக்கள் உங்களுடைய பேச்சுக்களை கேட்டு அழிந்திருக்கிற மக்கள், நீங்கள் எல்லாம் கௌரவமாக வாழுகிறீர்கள். நான் சொன்னேன் நேற்றும், சுமந்திரனுடைய ஒரு நாள் வருமானம் சில நேரம் 15 லட்சம். கொழும்பை நம்பி வாழுகிற வாழ்க்கை. அவருடைய குழந்தைகள் எல்லாம் சர்வதேச பாடசாலையை கற்கிறார்கள். ஆனாலும் இங்கு படிக்கிற மக்கள், நான் சொன்னேன், இங்கு படித்து விட்டு நான் மிகவும் மனவேதனைப்பட்டேன். எல்லை கிராமம் ஒரு முன்னாள் போராளியுடைய வீட்டுக்கு பாப்ப அவர் வந்து விட்டார். எங்களுடைய மட்டக்களப்பை சேர்ந்தவர். அவருடைய மகன் நல்ல கெட்டிக்காரன். அவரை மூதூர் கல்வி வலயத்திலே கொண்டு கற்பிக்கிறாரா. அந்த அம்மா பால் கறந்து விறகு வித்து மாசம் 22,000 ரூபாய் சேர்க்கிறார். எப்படி நம்பிக்கையோட அந்த பிள்ளை கற்கிறது? அதுக்கு பின்னதான் நான் சொன்னேன், கிளிவெட்டி பாடசாலை மிக விரைவாக பண்ணை பாடசாலை தரமித்தி கொடுங்கள் என்று சொன்னேன். இது நாளைக்கு நடந்திருக்க வேண்டும். இல்லை ஏன் நான் குறிப்பிட சொன்னால் அந்த மக்களுடைய பிள்ளை அல்ல. இவ்வளவு காலமும் ஆயிரக்கணக்கான வருட வரலாற்றை கொண்ட இனத்துக்கு கல்வியிலும் திட்டமிடப்படவில்லை. மூதூர் கல்வி வலயம் பிரிக்கப்பட்ட பொழுது நான் முதலமைச்சராக இருந்தேன். கிண்ணியா கல்வி வலயத்துக்கு மாத்திரம் சகோதரத்தை சேர்ந்தவர் இருக்க வேண்டும். இப்பொழுதும் கன்சாட் இருக்கிறது, கிழக்கு மாகாண கன்சாட்டில். மூதூர் வலயம் நிலத்தாலும் பாடசாலையிலும் பெரிய வலயம். இந்த வலயத்திற்கு தமிழ் நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்று சொன்னோம். இப்பொழுது நிர்வாகிகளும் இல்லை, நிர்வாகமும் இல்லை. ஏன்? அதை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை. இதை பற்றி திட்டமிடுவதற்கு மக்களும் இல்லை, தலைவர்களும் இல்லை. இவையெல்லாம் நாங்கள் அருகி போக போக எத்தனை நிர்வாக பிரச்சனை சந்திப்பீர்கள் நீங்கள். இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும், தலைவர்கள் சிந்திக்க வேண்டும். ஆலயங்களை கட்டுவது மாத்திரம் வேலை அல்ல, ஆலயங்கள் கட்டப்படும். உங்களுக்கு பணம் இருந்தால், வசதி இருந்தால் இயல்பாகவே ஆலயங்களை கும்பிட மக்கள் வருவார்கள், கட்டுமானம் விளம்பும். ஆனால் அடி கட்டுமானத்தை திட்டமிடவில்லை. இதை சம்பந்தரம் செய்யவில்லை என்றால் போய் சேர்ந்து விட்டார். நான் நம்பவில்லை கோலச்சனம் செய்வார் என்று. என்று அவரும் ஒரு தழும்பிய கண்ணோடு தெரியதை பார்த்தேன். ஆகையால் ஜனாதிபதி எலெக்ஷனாக பார்க்க வேண்டாம். இது ரணில் விக்ரமசிங்க தேர்தலை விட கிழக்கு மாகாண தமிழர்களை தலைவிதியை தீர்மானிக்க தேர்தலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ரணில் விக்ரமசிங்க வென்றால் நாங்கள் வெல்லுகிறோம், நாங்கள் ஆளுங்கட்சியில் இருப்போம், நாங்கள் தான் அகப்பை பிடிப்போம். இந்த ஆணையை நாங்கள் இல்லாமல் செய்தால் நிச்சயமாக அந்த அகப்பை இன்னும் உடன் செல்லும். அப்பொழுது நீங்கள் மீண்டும் இந்த இடத்திலே வந்து சத்தம் போடுவோம். யாராவது வந்து கேட்டால் தமிழ் போலி தேசியவாதிகள் அங்களிங்கள் இங்களிங்கள் வந்து கேட்டால் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியுமா ஆகலும் இனத்துவேஷம் பிடிச்ச கட்சியில JVP உண்டு. ஒரு விஷயத்தை மட்டும் 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் இடம்பெற்ற பொழுது ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் நாட்டுடைய ஜனாதிபதி, ரணில் விக்ரமசிங்க அவருடைய மாமனார். JVP தடை செய்தார். ஏன் தடை செய்தார் என்று கேளுங்கள். ஜூலை கலவரத்தின் பிரதானிகளாக கெல்வின் சில்வா அவர்கள் எங்களுடைய ஆட்களை நிர்மாணத்தோடு போட்டு பஸ் ஸ்டாண்டில் அடித்துக் கொண்டார்கள். அதன் காரணமாக தடை செய்யப்பட்ட இயக்கமாக JVP அறிக்கப்பட்டது. இன்று NPP என்கிற ஒரு முகமூடியை முலாமை பூசிக்கொண்டு வருகிறார்கள். அதிலே அருணை போன்ற ஒரு வைத்தியர் மகன் வந்து பேசுகிறார். இன்னும் இந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வந்து ஆட்சி செய்கிற பொழுது அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்து அருணை போன்றவர்கள் நாம் துரத்தப்படுவார்கள். பாருங்கள், என்றால் அடிப்படையிலே அவர்கள் மிகவும் மோசமான தீவிரவாதிகள், இனத்துவேஷவாதிகள் என்பதை நான் அவர்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆக நாங்கள் இந்த மாகாணத்தையும் மக்களையும் ஒரு நீண்ட வரலாற்றிலே உயர்ந்த இடத்தை கொண்டு செல்வதற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி என்பது இந்த பிராந்தியத்தில் வளர்ந்த உச்சத்திலேயே தொடுவதற்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிற இயக்கம். இந்த இயக்கத்தையும் வளர்த்து இந்த மக்களையும் வளர்த்து இந்த அச்சத்திலேயும் ஒடிந்து போயிருக்கிற மனநிலையோடு இருக்கிற மக்களுக்கு சக்தியை தைரியத்தை கொடுத்து உள்ளூர் தலைவர்களையும் வளர்த்து மாவட்ட தலைவர்களையும் வளர்க்க வேண்டிய ஒரு இயக்கமாக நாங்கள் எங்களை பார்க்கிறோம். அதன் காரணமாக நாங்கள் வளரக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த மக்களே, நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை சஞ்சலம் இல்லாமல் உறுதியான பொருளாதார கட்டமைப்பு கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் வருகிற 21ஆம் தேதி வாக்குச்சீட்டுகளை பாருங்கள். அதிலே அடியிலே உண்டியல் சின்னம் இருக்கும், அதுக்கு பின்னே கத்தரிக்கோல் இருக்கும், அதுக்கு பின்னே கேஸ் சிலிண்டர் சின்னம் இருக்கும். கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு பக்கத்திலே நீங்கள் புள்ளடி இடுங்கள். அந்த புள்ளடி இட்ட பின்னர் எங்களுக்கு தெரியும் திருகோணமலை மாவட்டத்தில் எத்தனை ஆயிரம் வாக்குகள் அளிக்கப்பட்டது, அதில் தமிழ் வாக்குகள் எத்தனை என்று தெரியும். அப்பொழுதோ நாங்கள் ஜனாதிபதியுடன் பேசுவோம். நான் சொன்னது போல எங்களுடைய பேச்சுக்களை கேட்டு முக்கியமாக திருகோணமலை அம்பாறையிலே மக்கள் அதிகமான வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்ற வேண்டும். அடுத்த பட்ஜெட்டிலே உள்ளூர் பாதைகளுக்கும் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிதிகளை ஒதுக்க வேண்டும். அதுபோன்று விரைவாக மாகாண சபை அதிகாரத்தை வழங்க வேண்டும், மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும். அந்த நிலைமை வருகிற பொழுதுதான் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற தலைவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி வைக்க விரும்புகிறேன். நீங்கள் மக்களை தட்டி எழுப்ப வேண்டும், கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். கிராமங்களிலே எங்களுடைய அரசியல் தூர்நோக்கம் என்ன, செயற்பாடு என்பதை புத்தி கூர்மையாக விளங்கப்படுத்த வேண்டும். கடந்தவற்றையெல்லாம் பேசிக் கொண்டு ஒன்றும் சரி வராது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது ஐக்கிய தேசிய கட்சியில் இப்பொழுது இருக்கிற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்தவராகவும் சரி, அல்லது மொட்டுச்சியில் இருந்தவராலும் சரி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தமிழர்களுடைய வீராச்சாரப்படி வாக்குப்படி நாங்கள் அனைவரும் எப்படி ஒன்றுபடுத்தி எடுப்பது, அந்த அடிப்படையில் 80% நாங்கள் ஒன்றுபடுத்தி எடுத்தால் நான் சொன்னது போல அதிகாரமும் எங்களுடைய கையிலே வரும், அபிவிருத்தியும் எங்களுடைய கையிலே வரும்.
நிர்வாகமும் எங்களுடைய கையில வரும், கட்டளையும் உங்களுடைய கையில வரும். இல்லை என்றால் இப்பொழுது போல எல்லாவற்றுக்கும் அச்சப்பட்டு, காணி பிரச்சனைக்கு அச்சப்பட்டு, இந்த அழகிய வளத்தை பயன்படுத்த முடியாமல் பாலைவனமாக கிடக்கிற நிலைமை தொடர்ந்து வரும். ஆகையால் அன்பார்ந்த மக்களே, அரசியல் என்பது உணர்ச்சி வசப்பட்ட சூழலிருந்து வெளிவந்து ஜனாதிபதி தேர்தல் என்பது எங்களுக்கான தேர்தல். ஜனாதிபதி அவர்களை சிறுபான்மை மக்கள் தெரிவு செய்வது எதற்காக என்பதிலே மிக தெளிவாக நாங்கள் இருக்க வேண்டும். அதில் முக்கியமாக இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிக வயதானவர் என்று சொன்னாலும் கூட புத்தி கூர்மையானவர். அவருடைய அறிவும் ஆற்றலும் நிச்சயமாக பிராந்தியத்திலே பதற்றத்தை தணித்து ஒரு உச்சநிலை நாட்டை கொண்டு வர நம்புகிறேன். முக்கியமாக பொருளாதார ரீதியாக எங்களுடைய நாடு இப்பொழுது டொலர்லே 298 ரூபாய் அல்லது 300 ரூபாய்க்குள்ளே இருக்கிறது. அதுபோன்று உலகத்திலே உலக பொருளாதாரத்திலே பிரச்சனை, வல்லரசு ஆதிக்கம் என்கிற பல பிரச்சனை எல்லாம் வந்து கிடக்கிறது. இவற்றுக்குள்ளேயும் மிக கவனமாக ராஜதந்திரமாக இந்த நாட்டை நடத்தி சென்று IMF உடைய திட்டங்கள் எல்லாம் மெல்ல அமுலாக்கி மிக கவனமாக கொண்டு போகக்கூடிய நிதானமான தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். ஆகையால் அவரோடு 2 வருடங்கள் பயணித்திருக்கிறோம். அந்த பயனை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அடுத்த 5 வருடத்திலே ஒரு சிறப்பான நாட்டையும் பிரதேசத்தையும், முக்கியமாக எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே வெருகல் பிரதேசத்தை அவரோடு இணைந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த அபிவிருத்தி பிரதேசமாக மாற்றி தரக்கூடிய தேர்தலாக இதை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அனைவரும் அன்பாக கேட்டு மறக்காமல் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வரும் 21ஆம் தேதி வாக்களியுங்கள். அதற்கு உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மக்களையும் தூண்டுங்கள். எந்த குழப்பம் இல்லாமல் பிள்ளையான் அவர்கள் வந்தார், வாக்குறுதி தந்தார், எங்களுடைய மண்ணை பற்றி அதிகமான விடயங்கள் தெரியும், நிச்சயமாக கட்டியெழுப்பார் என்ற உத்தரவாதத்தை நான் உங்கள் முன்னிலை வழங்குவது போல நீங்கள் வழங்குங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இருந்து களப்பணி ஆற்றுவோம், செயல்படுவோம், செயல்பாட்டு அரசியலை தொடர்ந்து செய்வோம். இங்கு தம்பி அவர்களும் மேலவர்கள் சொன்னது போல, எங்களோடு பேசியது போல அனைத்து விதமான விஷயங்களை நாங்கள் பொறுப்பேற்போம் என உறுதியாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.